மக்களே, Sindhu Bhairavi next week new promo. பைரவியை சரியான நேரத்தில் ஆறுமுகம் காப்பாற்றி கூட்டிகிட்டு வராங்க. ஏன்னா ஆறுமுகம் அங்கேருந்து போன உடனே தனியாக வந்துட்டுருப்பாங்க பைரவி. அப்போ சம்பத் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தேவையில்லாத வேலைகளை பண்ணால என்ன நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சம்பத்து அவங்களுடைய ஆளுங்களெல்லாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க பைரவி கிட்ட. நம்மளவே அடித்தவ தானே இவ, இவளுக்கு நம்ம யாருன்றதை ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பைரவி ரோட்டில் நடந்து வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்பட்டு அந்த இடத்துல வந்து பைரவியை வந்து கீழே தள்ளிவிட்டு பைரவி கிட்ட தப்பாவுமே நடந்துக்கிறாங்க. பைரவி அதனால ரொம்பவே ஷாக் ஆகிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா விட்டுருங்க விட்டுருங்கன்னு பைரவி எவ்வளோதான் சொன்னாலுமே கேட்காம, உன்னை விட போகிறது இல்லடி, என்ன என்ன பண்ண எங்களை ஏன் கோவிலில் என்ன அரைஞ்சில்லை, அதுக்கு ஒரு சரியான பாடத்தை நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டாம் அப்படின்னுவாங்க. அப்புறம் சரியான நேரத்தில் ஆறுமுகம் அந்த இடத்துக்கு வராங்க. செம்ம மாசா ஆறுமுகம் அவங்கள போட்டு அடி அடி நடித்து பைரவி அந்த இடத்துல இருந்து ஆறுமுகம் காப்பாற்றுறாங்க. அப்புறம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பைரவி. அப்புறமா காப்பாற்றி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. பைரவிக்கு அங்கங்கே காயமாயிருக்கும். ஆறுமுகம் பைரவிக்கு பார்த்தீங்கன்னா ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டு ரொம்பவே கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. அப்புறமா ஆறுமுகத்துக்கும் லைட்டாக அடிபட்டிருக்கும். ஆறுமுகம் ஒரு நிமிஷம் உனக்குமே அடிபட்டிருக்கு, இரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஷர்ட்டை கழட்டி முதுகில் அவங்களுக்கான ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டு விடுறாங்க. போட்டு விரண்டு உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டேன்னு மட்டும் நினைக்காதுன்றாங்க. உன்னை நான் விரும்பலாம் இல்லைன்றாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் பைரவி அது உன்னுடைய வாய் மட்டும் தான் சொல்லுது, ஆனால் உன்னோட உதடும் உன்னுடைய கண்களும் அதை சொல்லலை, நீ என்னை நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லுதுன்னு பைரவி சிரிக்கிறாங்க. அதோட இந்த
எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.